ஒரு நல்ல மனிதரை எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்திவிடாதே. ஏனெனில் ஒரு அழகிய கண்ணாடி உடைந்த பிறகுதான் கூர்மையான ஆயுதமாக மாறுகிறது. இன்று உன்னை அழ வைத்துக் கொண்டிருப்பவர்கள் யார் என்றால், ஒரு காலத்தில் உன்னை அளவில்லாமல் நேசித்தவர்கள்தான். ஆனால் அவர்களே இன்று உன்னை கலங்கடித்து பார்க்கிறார்கள் என்றால், உண்மையில் அவர்கள் உன்னை நேசித்தவர்கள் அல்ல, நேசித்தது போல் உன்னை நம்ப வைத்தவர்கள்தான் என்பதை புரிந்து கொள். அன்புக்கு எல்லையே இல்லை என்று நினைத்து யாரிடமும் நீ அதிக அக்கறை எடுத்து பழகிவிடாதே. பிறகு இதற்கு மேல் உனக்கு உரிமை இல்லை என்பதை அவர்கள் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உனக்கு காட்டிவிடுவார்கள். உலகில் மிக மகிழ்ச்சியான விஷயம் ஒருவரின் சிரிப்பு. அதைவிட சிறந்த விஷயம் அந்த சிரிப்புக்கு நீங்கள் காரணமாக இருப்பது. எல்லா சிரிப்பும் மகிழ்ச்சிக்கு மட்டுமே அல்ல, சிலவற்றை மறைப்பதற்கும் தான். நீயாக எதையும் தேடி செல்லாதே, அவமானப்பட்டு நிற்க நேரிடும். நீ முக்கியம் என்றால் அதுவே உன்னை தேடி வரும், பொறுத்து இரு. உண்மையில் காலம் நம்முடைய எந்த காயங்களையும் மாற்றுவது இல்லை, அது நம்மை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். நமக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் முடிந்தவரை நம் முகத்தை கூட காட்டிக்கொள்ளாமல் இருந்து விடுவதுதான் நல்லது. யார் உங்களை விட்டு விலகி போனாலும் உங்கள் இயல்பு மாறாத வரை உங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை. விட்டுக் கொடுக்கத்தான் இங்கு யாரும் இல்லை. புரிதல்கள் இல்லாமல் விட்டு விலகி செல்ல 1000 உறவுகள் உண்டு. வாழ்க்கையில் ஆசைப்படுவது எல்லாம் இங்கு பல பேருக்கு கற்பனையோடு மட்டுமே முடிந்து விடுகிறது. வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் வலிகளை எல்லை மீறி அனுபவிக்க வேண்டியிருக்கும்.